சிவாய நம. திருச்சிற்றம் நற்றுணையாவது நமச்சிவாயவே. வாழ்க வளத்துடன். பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். நம்ம நிறைய பேர் பார்த்தாங்கன்னா யாரோ ஒருவருக்கு, முகம் தெரியாத ஆளுக்கு, இல்லை நம்ம கூடிய பழகி இருந்து அப்படியே இருக்கக்கூடியவங்களுக்கு உண்மையாக நேர்மையாக சரியாக இருக்கணும்னு நினைக்கிறது சரியான விஷயம், சிறப்பான விஷயம். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை நமக்கு நாமே செயல்படுத்தாத யாரோ ஒரு தனி மனிதருக்கு அதை நம்ம பயன்படுத்துறது எந்த அளவுக்கு சால சிறந்தது கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா சரியாக இருக்குங்க. முகம் தெரியாதவர்கள் பெயரை வந்து வண்டியில் போடுறது, அவங்களுடைய ஃபோட்டோ நம்ம வண்டியில் போடுறது, பேரை எழுதுறது, பச்சை குத்துறது, இதெல்லாமே சிறப்பான விஷயந்தான். ஆனால் முகம் தெரியாதவங்க பேரை போட்டு அதில் என்ன நமக்கு பலன் வரப்போகுதுன்னு ஒரு வினாடி யோசித்தா சிறப்பாக இருக்குங்க. இது எல்லாமே சிற்றின்பம் தாங்க. நம்ம அவங்களுக்கு உண்மையாக இருக்கிறோன்னு நமக்கு தான் தெரியுமே தவிர அந்த நபருக்கு நம்ம உண்மையாக இருக்குமான்னு தெரியுமான்னு யோசிக்கிறதுக்கு கூட அவங்க நேரமே இருக்காதுங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனையில் உழண்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி தருணங்களில் நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம உடன் பிறந்தவர்கள், தாய் தந்தை, பெற்றோர்கள், பிள்ளைகள், நம்மளுடைய சந்ததிகள், நமக்கு பிறந்த பிள்ளைகள், இவர்களை பேரை நம்ம பச்சை குத்திக்கலாம், இவர்களுடைய புகைப்படத்தெல்லாம் நம்ம வச்சுக்கலாம் காரில், நம்ம பெற்ற தாய் தந்தையுடைய புகைப்படங்களை காரில் வைக்கலாம். இல்லை நமக்கு இஷ்ட தெய்வத்தை, பிடிச்ச தெய்வத்தை, குல தெய்வத்தை நம்ம வந்து காரில் வச்சுக்கலாம், வண்டியில் வச்சுக்கலாம். நம்ம அலுவலகம், வேலை செய்கிற இடத்த, மணி பர்ஸு, செல்ஃபோனு இதெல்லாம் நம்ம வைக்கும்போது நம்மளுடைய தீவினைகளும் அரும், நமக்கு வரக்கூடிய தீய பிரச்சனைகளும் விலகி போயிடுங்க. இவங்களை மீறியா முகந்தெரியாதவர்கள் நம்ம அவங்க மேலே அன்பு வைக்கிறது அவங்களுக்கே தெரியாது. அந்த மாதிரி நபர்களை நம்ம எதுக்கு அதிகமாக பயன்படுத்தி அவங்கள பெரிய ஆளாக ஆக்கணும்னு ஒரு வினாடி யோசித்து பாருங்கள். நீங்கள் உங்களை பற்றி சிந்திக்கும்போது, உங்களுடைய குடும்பத்தை பற்றி சிந்திக்கும்போது, உங்களுக்கு பழக்கமான விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது தான் நீங்கள் பெரிய ஆளாக வளர்ந்து நாலு பேர் மதிக்கிற நிலைமைக்கு நீங்கள் வர முடியுமே தவிர மற்றவங்களோட ஃபோட்டோ, பேர், பச்சை குத்திக்கிறது இதெல்லாம் வந்து அவங்கள தான் வளர்த்து விடுமே தவிர உங்களை வளர்த்து விடாதுங்க. அதுக்கு நம்மளுடைய அப்பா அம்மா பேரை எழுதுங்க, நம்ம பிள்ளைகள் பேரை எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதிரிலாம் செய்யும்போது நம்ம சந்ததிகளும் நல்லா இருக்கும், நம்ம குடும்பமும் மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்கும். தவறான விஷயம் என்றைக்குமே சரியாகாதுங்க. போலித்தனம் இல்லாத மற்றவங்களுக்கு உண்மையாக இருக்கிறேன்னு காமிக்கிறத தவிர்த்து நம்ம குடும்பத்தில் நம்ம உண்மையாக இருக்கிற பட்சத்தில் எல்லாமே சிறப்பாக இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டால் சரியான விஷயங்க. யாரோ ஒருவருக்காக நம்ம எல்லாத்தையும் இழக்கிறத தவிர்த்து நமக்காக நம்மளை இழப்போம், நம்ம குடும்பத்துக்காக நம்மளை இழப்போம், நம்ம சார்ந்து இருக்கிறவங்களுக்கு நிறைய விஷயங்கள் செய்வோம். அப்போ நம்ம நல்லா இருக்க முடியுங்க.
அதாவது செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் மற்றவங்களுக்கு செய்யறதை தவிர்த்து நமக்கு நாம் சந்தோஷமாக இருக்கணும், நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணுன்ற எண்ணத்தில் எல்லாமே செய்கிற போது சிறப்பாக இருக்குங்க. மூணாவது மனிதனை நீங்கள் சந்தோஷப்படுத்துறதுனாலையோ திருப்தி படுத்துறதுனால உங்களுக்கோ வேறு யாருக்கா ஏதாவது ஒரு ஆதங்கம் இருக்கா? எதுவுமே இருக்காதுங்க. அதுக்காக உதவி செய்யாதுன்னு உங்களை சொல்ல வரல. உதவி செய்யுங்க, தான தர்மம் செய்யுங்க, எல்லாமே சரியான விஷயம், சிறப்பான விஷயம். ஆனால் இந்த பேர் எழுதுறது, வண்டியில் ஃபோட்டோ வச்சுக்கிறது, அவருக்காக தான் நான் இவர் இருக்கேன், அவருக்காக என் உயிரையும் கொடுப்பேன், இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்க. நம்ம ஏன் பிறந்தோம் வளர்ந்தோன்றதை யோசிக்கிறதுக்குள்ளவே நம்முடைய ஆயுள் காலம் முடிஞ்சு போயிடுது. இப்படி இருக்க சொல்ல நம்ம பெற்றோர்கள், பிள்ளைகள் இவங்களெல்லாம் நினச்சி, நம்ம கூட பிறந்தவங்களாம் நினச்சி அவங்களுக்கு நல்லது செய்து நம்ம மகிழ்ச்சி காணும்போது இறைவன் அந்த இடத்துல மகிழ்ந்து நமக்கு எல்லா அருள் ஆசையும் வழங்குவார்ன்றது யாருக்குமே புரிய மாட்டுதுங்க. முகம் தெரியாதவங்களுக்கு சின்ன சின்ன உதவி செய்யலாம். அதுக்காக நம்ம தேகத்தை பல கோடி ரூபா கொடுத்து பல லட்ச ரூபா கொடுத்து வாங்கக்கூடிய காரெல்லாம் நம்ம செலவு பண்ணுறது சரியா அப்படின்னு யோசித்து பாருங்கள். கொஞ்சம் சிந்திச்சிங்கன்னா சரியாக இருக்குங்க. நமக்காக நம்ம வாழ்வோம், நம்ம குடும்பத்துக்காக நம்ம வாழ்வோம். நம்ம சந்தோஷமாக இருக்கிறது தான் குடும்பம், குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறது தான் நம்ம அப்படின்னு புரிஞ்சு நம்ம குடும்ப சூழ்நிலை எப்படி எப்படி இருந்தாலும் அதை மகிழ்ச்சிப்படுத்தி மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான விஷயங்களை நம்ம செய்யும்போது எல்லாமே சிறப்பாக இருக்குன்னு உணர்ந்தால் சிறப்புங்க. வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி ஸ்ரீ திருநீலகண்டம். அதாவது மற்றவங்களை மகிழ் மகிழ்விக்கிறது தவறு இல்லைங்க. தெரியாத ஒரு நபருக்காக நம்ம அவ்வளோ எஃபெக்ட் போட்டு செய்கிற விஷயங்கள் எதையுமே அவங்க நாலேஜுக்கு போகாதுங்க. நமக்கு மட்டும்தான் தெரியும். அதை நம்ம கூட இருக்கக்கூடிய நம்ம சொந்த பந்தங்கள், நம்ம பிள்ளைகள், தாய் தந்தைகளுக்கெல்லாம் நம்ம செய்யும்போது தக்க சமயத்தில் அவங்க ஒரு சொட்டு கண்ணீர் விட்டால் இறைவனிடத்தில் வேண்டும் போது நமக்கு இருக்கக்கூடிய பெரிய ஆபத்தெல்லாம் அப்படியே பனி போல் கரைஞ்சி போயிடுன்றது தாங்க நிதர்சனமான உண்மை. நமக்காக நம்ம ரத்த சொந்தங்கள் தான் எல்லாமே செய்யுமே தவிர மூணாவது மனிதர்கள் யாருமே நமக்காக செய்ய மாட்டாங்க. அப்படி செய்கிறாங்கன்னா அவங்க இறைவன் நமக்கு கொடுத்த வரப்பிரசாதம்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே. வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்டம். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே பேசுவோம். எல்லாம் நல்லதே செய்யும்போது எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.